அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, இறை வார்த்தையெல்லாம் வாசிக்கிறீங்களா? கேட்குறீங்களா? கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் வாசித்தா அதில் உள்ள அர்த்தம் நமக்கு தெரியும் இல்லையா? இன்றைக்கி அவர் நமக்கு என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 11, இறை வார்த்தை 29 31 முடிய. குடும்ப சொத்தை கட்டி காக்காதவர்களுக்கு எஞ்சுவது வெறும் காற்றே. அத்தகைய மூடர்கள் ஞானமுள்ளோருக்கு அடிமையாவர். நேர்மையான நடத்தை வாழ்வளிக்கும் மரத்திற்கு இட்டு செல்லும். ஆனால் வன் செயல் உயிராற்றலை இழக்கச் செய்யும். நேர்மையாளர் இவ்வுலகிலே கைமாறு பெறுவர். ஏனெனில் பொல்லாரும் பாவிகளும் தண்டனை பெறுவது திண்ணமன்றோ. நேர்மையாளர் இவ்வுலகிலே கைமாறு பெறுவர், ஏனில் பொல்லாரும் பாவிகளும் தண்டனை பெறுவது திண்ணமன்றோ. பொல்லாரும் பாவிகளும் நல்லாரும், அப்படி ஒவ்வொரு வார்த்தையிலையும் நல்லாருக்கும் பொல்லாருக்கும் இறை வார்த்தையிலையும் நமக்கு தருகிறார் வார்த்தை இல்லையா? நேர்மையார் நடத்தை வாழ்வளிக்கும் மரத்திற்கு இட்டு செல்லும். அப்போ ஒரு மரம் வைக்கிறோம், ஒரு விதை ஊன்றோம், தண்ணி ஊற்றுறோம், அது மரமாகுது. ஒரு விதையை ஊனி அதை தண்ணி ஊற்றி செடியாக இருந்து மரமாக இருந்து அதில் நாம் பறிக்கின்ற காலங்கள் வரும்போது அதில் நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கிறது இல்லையா? அதுபோல் தான். அப்போது நேர்மையான நடத்தை வாழ்வளிக்கும் மரத்திற்கு இட்டு செல்லும். நடத்தை தான் நேர்மையாக இருக்கணும். சொல்லு, செயல், சிந்தனை எல்லாமே. அதுபோல் நம்ம குடும்ப சொத்தை கட்டி காக்காதவர் பெற்றுக்கொள்வது வெறும் காற்றே. அதை கட்டி காக்க வேண்டும். அப்படி கட்டி காத்தால்தான் நமக்கு ஒரு நிறைவு உண்டு இல்லையா? நமக்கு முன்னோருடைய சொத்து நம்மகிட்ட இருக்குதா? ஏனென்றால் ஊதாரித்தனமாக இருந்தால் அதை அனைத்துமே விற்று வெறுமையாகிவிடும். அதை கட்டி காப்போர் தன் உழைப்பின் பயனை கொண்டு அதை இன்னும் மென்மேலும் பெருக்குவோர் நிறைவாக வாழ்வர். அதைத்தான் இறைவார்த்தையிலே நமக்கு சொல்லுகிறார். நேர்மையாளர் இவ்வுலகிலே கைமாறு பெறுவர். நாம் கண்டிப்பாக கைமாறு பெறுவோம். ஏனென்றால் நாம் எல்லாத்திலையுமே இறைவனுடைய ஆலோசனை கேட்கிறோம், ஞானத்தோடு நடக்கிறோம். அப்படி செய்யும் போது நமக்கு நிறைவான ஆசீர் உண்டு. வன் செயல் எதுவும் இல்லாதவாறு நாம் நடப்போம் என்றால் நிறைவாக இருக்கும். வன் செயல் உயிராற்றலை கூட இழக்கச் செய்யுமாம். ஏனென்றால் நமக்கு உள்ளுக்குள்ளேயே அது வஞ்சகம், சூது, பொறாமைன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருக்கிறது வந்து நம்மளை நிறைவாக வாழ விடாது எப்போவுமே. அப்படி வாழ விடாத போது எல்லாத்துலேயுமே ஒரு சோர்வை கொடுக்கும். எது வந்தாலும் நமக்கு ஒரு நிறைவில்லாமல் இருக்கும். அந்த நிறைவு எப்பொழுதும் நமக்கு ஒரு, அது என்ன சொல்கிறது, பயத்தை கொடுக்கும்.
இன்றைக்கி என்ன நடந்துடும், நாளைக்கு என்ன நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி நாம் இறைவனுக்குள்ளே இருக்கோம்னா என்ன நடந்தால் என்ன, அவர் பார்த்துக்குருவார்ல அப்படிங்கிற அந்த ஒரு தைரியத்தை நமக்கு தரும். அப்போ நம்மிடமுள்ள பலகீனத்தை அனைத்தையும் எடுத்து வெளியில் வீசி புத்துணர்ச்சி, புது தெம்பு, உற்சாகம் அனைத்தையும் தந்து இறைவன் நம்மளை பாதுகாக்கிறார். இறைவனிடம் இருக்கும்போது நாம் பெற்றுக்கொள்வது என்ன? ஒரு நிறைவு. தீமையை நாடும்போது நாம் பெற்றுக்கொள்வது என்ன? ஒரு குறைவு. அந்த தீமையின் மூலமாகவே நமக்கு எல்லாமே வந்துவிடுது. எப்படி நோய், நொடிகள், மரணம் எல்லாமே வந்துவிடுது. தீமையை நாடுறவங்களுக்கு மட்டுமா நோய், எங்களுக்கு இல்லையா நீங்கள் கேட்கலாம். உண்டுங்க, ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு. ஆனால் அதிலிருந்து நம்மளை அவரை மீட்டெடுப்பார். நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு, வாழ்வும் உண்டு, வெறுமையும் உண்டு, இல்லையா? துன்பமும் உண்டு, இன்பமும் உண்டு. எல்லாவற்றிலையும் ஒன்றுக்கு ஒன்று எதிரானது உண்டு. எதை நாம் பற்றி கொள்கிறோம், எதை நாம் தேர்ந்தெடுக்கிறோம், நம்மிடம்தான் இருக்கிறது. நாம் ஞானம் உள்ளவர்கள் அல்லவா? இறைவன் நம்மளோடு சேர்ந்து இருக்கிறார் அல்லவா? அப்போ நாம் இறைவனிடம் கேட்டு செய்வோம் அல்லவா? அந்த கேட்டு செய்கின்ற வரத்தை கேட்டு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கப் பெருத்துக்கு அளவே இல்லையாம் ஆண்டவரே. இந்த நாளை எங்களுக்கு தந்தீரே, அதற்கு கொடான கொடி நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எங்களை முழுமையாக நீர் வழிநடத்துகிறீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. இந்த மாதம் முழுமைக்கு எங்களை நிறைவாக நீர் ஆசீர்வதித்தீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. வருகின்ற நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் நிறைவுள்ள நாட்களாக எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.